எல்லோரிடமும் நட்பாக இருந்தாலும் புரிதல் கொண்ட நட்பே பல தடைகளைக் கடந்து நிலைத்து நிற்கிறது. அக்கறையோடு செய்யப்படும் செயல்களால் தான் ஒரு மனிதர் மற்ற மனிதருக்கு பிரியமானவராக இருக்கிறார். முழுமையாக எல்லாம் தெரிந்த நபர்கள் என்று யாரும் இல்லை. அதனால் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சரியான செயல்முறைகளையே எப்போதும் செய்யும் நபர்கள் பல வருடமாக அதற்கான பயிற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். புதிய சூழ்நிலைகளைக் கண்டு பயம் கொண்டால் நம்மால் புதிய வாழ்வை அடைவது கடினமாகிவிடும். எல்லா நபர்களும் அவர்களின் வாழ்நாளில் பலமுறை அவர்கள் செய்த சிறு சிறு தவறுகளை அவ்வப்போது எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள். பிறரின் பரிவையும் கருணையையும் எதிர்பார்த்து காத்திருந்தால் நம்மேல் நமக்கு அன்பு என்பது இல்லை என்று அர்த்தம். நம்மால் நமக்கு அனைத்தையும் கொடுக்க முடிந்தால் பிறரிடம் எதிர்பார்ப்பது நின்றுவிடும். நம்மிடம் அன்போ கோபமோ வெறுப்போ எது அதிகமாக இருக்கிறதோ அதைத் தான் நாம் பிறருக்கு பகிர்ந்தளிப்போம். பொறாமை கொள்வதால் மற்றவர்களின் வளர்ச்சியைக் காட்டிலும் நம்முடைய வளர்ச்சியை அது பெருமளவு பாதிக்கும். நம்மால் முடியும் என்று நம்பும் போது அனைத்து ஆற்றல்களும் ஒருசேர இணைந்து நம்மை வெற்றியடைய செய்யும். பொறுமையும் நெடுங்காலமாக ஒரு செயலின் மீது உள்ள முயற்சியும் நம்பிக்கையும் நம்மை ஒருபோதும் தோல்வியடைய வைப்பதில்லை. மிகவும் விலைமதிப்பற்றவை துன்பத்தில் நாம் அடைந்த அனுபவங்கள். நம்முடைய விருப்பம் என்ன என்று அறிந்து இறைவன் கொடுப்பதைக் காட்டிலும் நம் தேவை என்ன என்பதை அறிந்தே இறைவன் அருளுகிறார். சாதாரணமானவர்கள் தான் பொருளுலகில் ஆர்வம் கொள்கிறார்கள். ஆனால் புத்திசாலிகளோ இறைவனிடம் இருக்க வேண்டும் என்று ஆர்வம் கொள்கின்றனர்.
அதிக பொறுப்புகளும் அதிக சோதனைகளும் இறைவன் மன வலிமையை அதிகப்படுத்துவதற்காகத்தான் ஏற்படுத்துகிறார். உண்மையான அன்புடன் இருப்பவர்கள் இறைவனின் அருளை பெறும் வாய்ப்பு பெற்றவர்கள். நம் தனிமையில் நம் எண்ணங்கள் கூறுவது உயர்வையா தாழ்வையா என அறிந்து சரி செய்து கொள்ளும் போது நம் வாழ்வு சிறப்பானதாக மாறும். அறியாமல் செய்த சிறு சிறு தவறுகள் தான் பின்னாளில் நம்மை சரியான பாதைக்கு அழைத்து செல்கிறது. எந்த செயல் செய்தாலும் அதற்கான முழு பொறுப்பையும் முழு ஈடுபாட்டையும் கொண்டு செய்யும் போது ஆற்றல் வீணடிக்கப்படுவதில்லை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண Aram seiya virumbu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.